ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, என்ன செஞ்சால் தீமையான செயல்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும், நன்மையான செயல்களை அடைய நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும். யார் ஒருத்தரை பார்த்தாலுமே ரொம்பவும் இந்த இரக்க சுபாவத்தை காட்டி நிறைய இடத்துல ஏமாந்து நின்று இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசியை சேர்ந்து இருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் மனதுக்குள்ள ஒரு பயமும் படபடப்பும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை சொன்னால் நம்மளை யாராவது ஏதாவது நினச்சிருவாங்களா, நம்மளை யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களாங்கிற பயம் எப்பொழுதுமே அவங்களோட மனதில் இருக்கும். ஆனால் பார்க்க மட்டும்தான் ரொம்பவும் தைரியசாலி மாதிரி அவங்களோட தோற்றத்தை காட்டிப்பாங்க. அதே போல் நிறைய விஷயத்தை ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நடக்காமல் நிராசை ஆன நபர்களாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டால் இந்த மகர ராசிக்காரங்களை சொல்லலாம். ஏன்னா இவங்க நினைக்கிற எல்லா விஷயமுமே மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த நல்லாவே நினைக்கிறத விடவே சீரும் சிறப்புமாக செய்வாங்க. ஆனால் இவங்களுக்காக எந்த ஒரு விஷயமுமே கிடைக்காது, செய்யவும் முடியாது. அந்த மாதிரி தான் இவங்களோட சூழ்நிலை பெரும்பாலுமே அமையும். மற்றவங்களோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப செயல்படக்கூடிய நபர்கள் நீங்கள் தாங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கை நிறையா இருக்கும். நம்மளால முடியாது, செய்ய முடியாதுங்கிற வார்த்தையே வராது. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலுமே என்னால் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசியை சேர்ந்த நீங்கள். எல்லா உறவுகளையுமே நேசிக்க தெரிஞ்ச இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அந்த உறவுகளால தாங்க பெரும்பாலும் எல்லா பிரச்சனைகளுமே வந்து சேரும். இந்த வரவு செலவு விஷயத்துல எல்லாமே ரொம்பவுமே கரெக்டாக இருப்பாங்க. எந்த விஷயத்துல செலவை குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் எப்பவுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதிகம் பேச மாட்டாங்க. ஆனால் பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்தவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் சரி, பெரியவங்களுக்கு மதிப்பு அளிக்கிறதுலையும் சரி, இவங்களுக்கு நிகரே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னையும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களையுமே நல்லபடியாக பார்த்து கொள்ளக்கூடிய குணம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவங்களோட பாதை அப்படிங்கிறது நல்ல பாதையா இருக்கும். இவ்வளவு சிறப்பான குணம் கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது இந்த மகரம் ராசி. இந்த மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை காண முடியும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சனி பகவானா இருக்கிறதுனால நீங்க கேட்குற எல்லா நல்ல விஷயத்தையுமே கொடுக்கக்கூடிய வல்லமை சனி பகவானுக்கு உண்டு. அதனால தான் சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு ரொம்பவுமே நல்லது அப்படின்னு மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல சனிக்கிழமையில நீங்க காகத்திற்கு எள் சாதம் வச்சு வணங்கி வருவதுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்க இந்த வழிபாடு மிகவும் உறுதுணையா இருக்கும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் சனி பகவானிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்குமே தனவாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவானும் சனி பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சூரியனும் இருக்காங்க. அதே போல சுகஸ்தானத்துல சந்திரனும், பஞ்சமஸ்தானத்துல குரு பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்துல கேது பகவானும் வலம் வர போறாங்க. இந்த கிரகங்களோட மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் தாங்க. அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்தஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். அதே போல பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். அதே போல இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அதன் பிறகு முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு சுகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக மாற்றங்களும் தான் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்கள். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். நிதானத்தோடு செயல்பட்டா நினைச்சு எல்லா விஷயத்தையுமே அடைய முடியும் அப்படிங்கிறத முழுமையா நம்பக்கூடியவங்க தான் இந்த மகர ராசியை சேர்ந்த நீங்க. சிறப்புடன் எளிய வாழ்வு முறையை நீங்க அமைச்சு கொள்ளக்கூடியவங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா பல வாய்ப்புகள் அமையும். எடுத்த அனைத்து காரியங்களுமே கைகூடும். இதன் மூலம் பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிச்ச வண்ணம் இருக்கும். மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக உண்டாகும். உங்களுடைய தாயின் உடல் நலத்திற்கு தகுந்த அக்கறை மட்டும் காட்டணும் அவ்வப்போது. சின்ன சின்ன உடல்நலவு கோளாறு வந்தாலுமே உடனடியாக மருத்துவரை அணுகிறது சிறப்பானதா இருக்கும். அதே போல வழக்கு தொடர்பான விவகாரங்கள்ல உங்களோட மனம் விரும்பும்படியான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் உங்களுடைய திறமையான செயல்களால் சம்பள உயர்வுமே கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றலும் உண்டாகலாம். நீங்க விரும்பக்கூடிய இடமும் ஆக அது அமையலாம். உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கை உங்களுக்கு இன்னுமே அதிகரிக்கும். எல்லா பணிகளையுமே சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்களோட கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைவேறும் வாய்ப்பை நீங்க அடைய போறீங்க. வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்குமே நீங்க இந்த சமயத்துல சரியான முயற்சி எடுத்தா நல்ல வேலையை உங்களால் உண்டாக்கி கொள்ள முடியும். நீங்க நினைச்சு ஆசைப்பட்ட வேலையுமே கிடைக்கும். தொழில் அதிபர்கள் கடந்த காலத்துல நிறைய பிரச்சனை, ப்ராப்ளம், மனதுல நிறைய சஞ்சலங்க அப்படின்னு சொல்லி மாறி மாறி உங்களை ரொம்பவுமே கஷ்டப்படுத்தியிருக்கும். இந்த மாதிரியான சஞ்சலங்கள் எல்லாமே மாறி உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து புதிய நம்பிக்கை ஒளி பிறக்க போகுது. எல்லா விஷயங்களுமே சாத்தியமாகக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சேர்ந்து முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் இனி மகர ராசி அன்பர்களுக்கு தான். அதே போல பால் உற்பத்தி சார்ந்த உரிமையாளர்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டத்தில் அமைய போகிறது. பெண்கள் நீண்ட நாட்களா சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தின் மூலம் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் அமையும். வாழ்க்கை துணை அன்போடு இருப்பாங்க. பிற மொழி பேசக்கூடியவங்களுமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் ஒப்பனையாளர்களுக்கும், அது மட்டும் இல்லாம ஆடை வடிவமைப்பாளர், பாடல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, நடன கலைஞர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல விதமா பல முன்னேற்றங்கள் உண்டாகும். உங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் இந்த மாதம் வரப்போகுது. நீங்க இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் விலகி இனி வரக்கூடிய காலங்கள் நன்மையா உண்டாகும். அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க நினைச்ச எல்லா விஷயத்தையுமே சாதித்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் தாங்க. நீங்க இழந்த பதவியா இருந்தாலும் சரி, நல்ல பெயர், இது எல்லாமே திரும்ப உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட காரியங்கள் மட்டும் சிறப்பானதா இருந்தா போதும். எந்த ஒரு முடிவுமே அவசரப்படாம நிதானமா யோசிச்சு சிந்திச்சு ஆலோசனை செஞ்சு எடுக்கணும். இல்லைன்னா எடுத்தோமோ கவுத்தமோன்னு சொல்லி செஞ்சுட்டா பல ப்ராப்ளம் வரும். நிதானமா எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தொழில்நுட்ப பயிற்சி மாணவர்களா இருந்தா தங்களோட படிப்புல நீங்க தகுந்த அக்கறை செலுத்தினால் நல்ல தேர்ச்சியுமே பெற முடியும். நண்பர்கள் படிப்பு ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவுமே தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க. சமூக சேவைகள்ல நீங்க கொஞ்சம் அதிகமா ஆர்வம் காட்ட போறீங்க இனிமே. மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் புதிய வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறக்கூடிய யோகம். உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எதிர்பார்த்தபடி வருமானம் உண்டாகும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வருமானம் இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல வரன் உண்டாகும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியருமே ஒன்று சேரக்கூடிய யோகம் வரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வந்து சேரும். எதிர்பார்த்த அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரக்கூடிய யோகம் இருக்கு. தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவு செஞ்சு புதிய பங்குதாரர்களையுமே அடைவீங்க. அரசு ஊழியர்களின் வேலை போல குறைஞ்சு காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே எதிர்பார்ப்பு காத்திருக்கும். பதவி உயர்வு உண்டாகும். விரும்பிய இடத்திற்கு மாறுதல் வந்து சேரும் யோகம் அமையும். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் நன்மைகள் தரும் நாளாக நிறைய நாட்கள் அமையும். எப்படின்னு கேக்குறீங்களா? தொட்ட காரியம் அனைத்திலுமே உங்களுக்கு நன்மை தாங்க. நல்ல வருவாயும் எடுப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. தம்பதிகளுக்கிடையே இணக்கம் கூடும். வீட்டில் தடைபட்டிருந்து சுப காரியங்கள் இனிதே நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமண வரன்கள் கைகூடும்.
மேலும் வரக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீர பரிகாரமா மகர ராசி அன்பர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு செய்யணும்னு சொன்னோம் இல்லையா, அதே போல அனுமன் கோவிலை வலம் வருதலும் வெற்றிலை மாலை கட்டி அனுமனுக்கு சாட்டி நீங்க வணங்கி வருவதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தடைபட்டிருந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க அனுமனுமே மகர ராசி அன்பர்களுக்கு பல நன்மைகளை செஞ்சிடுவார். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் எட்டு, ஒன்பது, பத்து. அதிர்ஷ்ட தினங்கள் இரண்டு, மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது. சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கோவப்படுறது, அது மாதிரி சண்டை சச்சரவுகளை மேற்கொள்றதை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. பெரும்பாலும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எல்லாமே நன்மையா நடந்திருக்கு. இந்த யோசிக்காம எடுக்கிற முடிவு, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் நிதானமா முடிவு எடுக்கணும், கோவப்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இதை மட்டும் மாத்திக்கிட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும்.